இன்றைக்கி ஒரு வெளியில் வந்து பார்த்துச்சினோம்னு சொன்னால் இவர்கள் எல்லாம் என்னத்தை நினைப்பார்கள்னா, இவ்வளோ கேளமெல்லாம் நாங்கள் இருந்த நாங்களும் ஒன்று நினைப்பார்கள். அதிலும் வந்து என்ன அழகாக வெளியில் இருந்தவர்கள் உள்ளுக்கு போய் அதுவும் வந்து உடனே போன உடனே அங்கே பார்த்த உடனே அவர்களுக்கு லவ் வருதான். லவ்ன்றது ஒரு ஆளை ஒரு ஆள் விரும்புகிறது வந்து அந்த காலத்தில் தொண்ணூறு தொண்ணூறு அந்த தொண்ணூறு எண்பது காலங்கள் என்னென்னு சொல்லி சொன்னால், முதல் ஸ்கூலில் வந்து பின்னாலேயும் முன்னாலேயும் திரிவினம் திரிஞ்சு அதுவும் வந்து பாய்ஸ்லாம் கூட செய்வினம். அவ திரிஞ்சு அவைக்கு அந்த கேர்ள் பிடிச்சிட்டுன்னு சொல்லி சொன்னால் அவ என்னவும் செய்ய தயார். அவர்கள் வந்து கோ ஒன்று கொண்டு வந்து கொண்டு வந்து காட்டி என்னட்ட இது இருக்குது, என்னட்ட கார் இது இருக்குது, என்னட்ட அது இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்லி தங்களோட படிப்புகளை காட்டிக்கலான்னு சொல்லி அந்த கேர்ளை அந்த அந்த வேலைக்குள்ளே கொண்டுறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும். ஒரு அஞ்சு வருஷம் எப்படியும் ஒரு ரெண்டு வருஷம் அவர்கள் அந்த கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டுட்டு பேருந்து அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு பேருந்து அவர்கள் படிக்கணும், படிப்பு முடிக்கணும். பேருந்து முடித்த உடனே ஒரு வீடு வேணும், வீடு அந்த வீடு வந்து கட்டுவினம். மற்றது வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் அவைக்கு ஒரு வேலை வேணும், எல்லாம் வேணும். ஆனால் பிக் பாஸில் பாருங்க, ஒன்று ஒரு ஆளுக்கு பக்கத்தில் ஒரு ஆள் உறைஞ்சி கொண்டு இன்றைக்கு கமனன் ப பக்கத்தில் இது யாரோ இருந்துச்சுன்னு சொன்னால் நாளைக்கு வந்து இன்னொரு ஆள் வந்து இருக்கும் இருந்து லவ். பார்வதி வந்து முதல் இருந்தவா ஒரு கமது என்ன என்னென்று சொன்னால் லவ் பண்ணுறதும் அவரோட இருக்கிறதும் அவர்கிட்ட தோல்மூட்டோடு இருக்கிறதும் அப்படி வந்து ஒரு லவ் இருந்துச்சு. பேருந்து பார்த்தேன்னா அந்த லவ் மாறி பேருந்து இப்போ வந்து வாட்டர்மெலனோட போயிருந்தோன்னு பிரதர் பிரதர்ன்னு சொல்லி கொண்டிருக்க. அப்போ இந்த லவ்ன்றது ஒரு நிமிஷத்தில் எல்லாம் வருது. வந்த உடனே ஆளுக்காள் உடனுக்குடனே மாற்றினேன் லவ். ஆனால் அந்த காலத்தில் அப்படி இல்லை லவ். அந்த காலத்தில் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அந்த லவ் செய்கிறார்கள். ஆனால் உங்கள்ட கருத்து என்ன சொல்லுங்க அப்போ?